எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆதித்யா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது கூட்டு தொழில், பார்ட்னர்ஷிப்பில் தொழில் செய்வீங்க. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி. இப்போ நீங்கள் ஒரு கிளாஸ் எடுக்கிறீங்க. அந்த கிளாஸில் வந்து எடுத்து கொடுக்க வர ஸ்டாஃபாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து உங்கள் கூட வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதில் வந்து பார்ட்னராக இருக்கிறதா ஒரு ஆள் இருக்கட்டும், அவரை நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு தொழில் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரன் தான் நமக்கு ஒரு தொழிலையோ ஜாபையோ கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த சனீஸ்வரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பார்ட்னருடைய ஜாதகத்தை வாங்கிக்கோங்க, உங்கள் ஜாதகத்தை வச்சுக்கோங்க. உங்களுடைய சனி இருக்கக்கூடிய இடத்துல உங்களுடைய பார்ட்னருக்கு ராகு இருந்தால் உங்கள் பார்ட்னர் உங்களை ஏமாற்ற போகிறான், உங்களை நிர்கதியாக நிற்க வச்சுட்டு போயிடுவான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த நபரை பார்ட்னராக சேர்த்த வேண்டாம். அடுத்து உங்களுடைய சனி இருக்கக்கூடிய இடத்துல, உங்கள் ஜாதகத்தில் சனி இருக்கக்கூடிய இடத்துல அவருடைய ஜாதகத்தை வாங்கி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கேது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. உங்கள் கூட இருந்தே உங்கள் தொழில் சார்ந்த விஷயத்தை வந்து புரளிகளை கிளப்பி விட்டு, உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு தப்பான விஷயத்தை பரப்பி விட்டு, ஒரு ரூமர்ஸை பண்ணி விட்டு உங்களை கடனாளியாக ஆக்கிட்டு போயிடுவான். அதனால நீங்கள் ஒருத்தரை தொழில் பார்ட்னராக வைக்கிறீங்க, இல்லை நீங்கள் ஒரு தொழில் வச்சிருக்கிறீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு வேலைக்கு ஆள் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. வேலைக்குன்னா வேலைக்காரங்களாக வைக்கிறீங்க. அப்போ அந்த தொழிலாளியோடைய ஜாதகத்தையும் வாங்கி பாருங்க. உங்களுடைய சனி இருக்கக்கூடிய இடத்துல அவனுக்கு ராகுவோ கேதுவோ இருந்துச்சுன்னா உங்கள் தொழில் மூடுறதுக்கும் உங்கள் தொழில் வந்து வருமானம் இல்லாமல் போகிறதுக்கும் அவன்தான் காரணமாக இருப்பான். ஸோ அவனை மட்டும் உங்கள் தொழிலிருந்து தூக்கிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்கள் தொழிலுக்கு யாரை வேலைக்காரங்களாக வைக்கிறது, உங்கள் தொழிலை அடுத்த கட்டத்துக்கு யார் கொண்டு போவா, யாரை நீங்கள் பார்ட்னராக வச்சுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். நன்றி.